Pandian Store சீரியல்ல இணைய எபிசோட்ல நம்ம மயிலு ஆதார் கார்டு அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே முகமே மாறிடுச்சு. இத meena நல்லாவே கவனிச்சிடுறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல வந்து கேட்கல, அப்படியே விட்டுறாங்க. நம்ம மயிலு தனியா ரூம்ல போயிட்டு அச்சோ ஆதார் கார்டு கேட்கறாங்களே, ஆதார் கார்டை பார்த்தா வயசு தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. பின்னாடியே நம்ம saravanan போயிட்டு மயிலை கூப்பிடுறாங்க. மயிலு பதறிடுறாங்க. saravanan, என்னாச்சு மயிலு உனக்கு, ஏன் இப்படி எல்லாம் நடுங்குது உடம்புலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எதுக்காக நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும், நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் வேறையா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா saravanan வந்து ஏதேதோ காரணத்தை சொல்லி பாக்குறாங்க. மயிலும் அதுக்கு ஆப்போசிட்ல பேசி பாக்குறாங்க. கடைசியா எதுவுமே மயிலால செய்யவே முடியல. இங்க சமையல் கட்டுல meena, அரசி எல்லாருமே உட்காந்து உருளைக்கிழங்கு பொரியலை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க gomathi வந்து என்னடி இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க ஆபீஸுக்கு போகாம அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது நம்ம அரசி வந்து ஒரு சந்தேகத்தை கிளப்பி விடுறாங்க. ஆதார ஆதார் கார்டை பத்தி பேசும்போது அண்ணியோட முகமே மாறிடுச்சு அப்படின்னு அரசி சொல்றாங்க. யாராச்சும் இதை நோட் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம raaji யில இருந்து meena வுல இருந்து எல்லாருமே ஆமா நாங்களும் பார்த்தோம், அந்த ஆதார் கார்டுல அப்படி என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுதான் எனக்கும் புரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கும்போது thangamayil அங்க வராங்க. thangamayil கிட்ட ஓப்பனாவே கேள்வி கேட்டுறாங்க. thangamayil வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் பதட்டமா வராங்க. கடைசியா gomathi யே ஒரு காரணத்தை சொல்றாங்க. ஓ, ஆதார் கார்டுல உன்னோட ஃபேஸ் நல்லா இருக்காதா, அதுக்கு தான் பயப்படுறியா, எல்லாரோட ஆதார் கார்டும் அப்படிதாம்மா இருக்கும், நான்லாம் என் ஆதார் கார்டை யாருக்கிட்டையுமே காமிக்கிறதே இல்லை, எதுக்கு போயா பயப்படுற அப்படின்னு அவங்களே ஒரு காரணத்தை சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்க thangamayil வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க ஆதார் கார்டு எடுக்கிறதுக்கு. அதே டைம்ல வந்து இங்க வந்து நம்ம பாண்டியனும் senthil உம் பைக்ல போய்கிட்டு இருக்கும்பொழுது தங்கமயிலோட அப்பா ஒரு கடையில டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க பார்த்து பேசாம போவாங்களா, நேரா போயிட்டு பேசுறாங்க. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த சொன்ன உடனே எதுக்காக நீ thangamayil அனுப்பி வைக்கிறீங்க, என்கிட்டயே ஆதார் கார்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட ஆதார் கார்டை எடுத்து கையில கொடுத்து விட்டுறாங்க pandiyan கையில. நேரா போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு தங்கமயில பார்த்த உடனே வழியில உன்னோட மாமனாரை பார்த்தேன், விஷயத்தெல்லாம் சொன்னாரு, நானே என் ஆதார் கார்டை எடுத்து கொடுத்துட்டேன், உன் ஆதார் கார்டு என்கிட்ட தான் இருந்துச்சு எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தங்கமயிலுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.